Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு சோகமான குட்டி கதையை தாங்க கேட்க போகிறீங்க. அதாவது என்னோட சொந்த ஊரில் ஒரு இடம் வாங்கினேங்க நான். அதில் நிறைய மரங்கள், பழமரங்கள் இதெல்லாம் வந்து நான் நடவு பண்ணேன். அது எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்கு. அந்த மரங்களுக்கு நல்லா உரம் கொடுக்கணும், நல்லா வளர்க்கணும் அப்படின்னா அப்பப்போ நம்ம அங்கே போகும்போது அது தங்குனாதான் முடியுங்க. அதனால ஒரு சின்ன ரூம் மாதிரி நான் அங்கே கட்ட சொன்னேன். அந்த ரூம் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாசமாக கட்டிட்டு இருக்காங்கங்க. ரொம்ப ஸ்லோ. அதுலேயும் என் பசங்களுக்கு இந்த டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி எக்ஸாம் முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் லீவ் விட்டாங்க. சரி, தளம் போடுறத அந்த பத்து நாள் லீவ்ல கான்ட்ராக்டர் ஃபிக்ஸ் பண்ணாரு. லீவுக்கு கிளம்பி போனவங்கன்னா பத்தொம்போதாம் தேதி போனேன். போனால் அந்த ரூஃப் போடுற ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, தளம் ஒட்டுறது, அதே கிட்டத்தட்ட பத்து நாள் இழுத்தடிச்சிட்டாங்க. பொறுமையாக கம்பி கட்டி பொறுமையாக வேலை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. பத்து நாளும் நான் ஊரில் தான் இருந்தேன். அதனால என் மாடி தோட்டத்தில் இருக்க பெரும்பாலான செடிகள் காஞ்சு போச்சுங்க. நடுவுல ஒரு தடவை தண்ணி ஊத்துறதுக்காக மட்டும் வந்தேங்க. அதாவது அங்கே போயிட்டு அந்த வேலை எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு இரநூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டரு மொத்தம் நானூறு கிலோமீட்டருங்க. அங்கேருந்து வந்து இந்த மாடி தோட்ட செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நம்ம இரநூறு கிலோமீட்ரு வரோம், நைட் ஆகிடும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் ரெஸ்ட் எடுப்போம். அன்னைக்கும் சரியாக தண்ணி ஊற்ற முடியல. ஒரு சில செடிகளுக்கு தான் அளவாக ஊற்ற முடிஞ்சது. திரும்பவும் நான் அந்த தளம் ஓட்டுற வேலைக்காக போயிட்டேங்க. அதோட நான் நியூ இயர் ஒன்றாம் தேதி இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் ரிட்டர்ன் ஆனேன். வந்து பார்த்தா என் மாடி தோட்டத்தில் எல்லா செடிகளும் கொடி செடிகள்ங்க, கொடி காய்கறிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லை எல்லாமே சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு எல்லாமே காஞ்சி போச்சுங்க. காஞ்சி போய் பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் ரோட்டில் நடந்து போகும்போது, என்னங்க உங்கள் தோட்டம் பச்சை பசேல்னு செழிப்பாக இருந்தது, இப்போ பார்த்தா காஞ்சி போச்சு தோட்டம், இப்போ நீங்கள் போடுறது இல்லையா, தொட்டி ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த ஃபேரஃபெட் வால்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கைப்பிடி செவரு, அதை தாண்டியும் கீழே இருக்க செடிகள்லாம் பயங்கரமாக வளர்ந்து மேலே போயிட்டே இருந்தது. அதெல்லாம் காய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி கொடிகளில் நம்ம க கொடி காய்கறிகளை படர விட்டுருப்போம். அந்த கொடி காய்கறிகளோட இலையெல்லாம் செழிப்பாக படர்ந்து அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். அதுவும் காஞ்சி போச்சுங்க. இப்படி தலை ஓட்டுறதுக்காக போய் மாடி தோட்டத்தில் மிச்சம் இருக்கிறது இந்த பூச்செடிகள் மட்டும்தான்.
இது மட்டும் எப்படி தப்பிச்சிச்சு அப்படின்னா, ஷெட்டு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து இந்த ரோஜா பூ மாதிரியான செடிகள், டிசம்பர் பூச்செடி, இது இந்த கனகாம்பரம் பார்க்குறீங்களே அது, சாமந்தி, இதெல்லாம் வந்து ஒரு மூணு மணி நேரம் வெயில் மட்டுமே படுற மாதிரி நான் வச்சிருந்தேன். அதனால திரும்பி வந்து பார்க்கும்போது நியூ இயர் மொதல் நாள் அதுவுமா தட்டு நிறைய எனக்கு வந்து ஏகப்பட்ட பூக்கள்ங்க, ரோஜா பூக்கள் தான் மெயினா அறுவடைக்கு கிடைச்சிது. பொதுவாகவே தண்ணி ஊற்றவே இல்லை அப்படின்னா காயிறதே இந்த பூக்கள் செடிகள் தான். ஆனா நான் சொன்ன மாதிரி இதை வந்து அளவான வெயில் படுற இடத்துல வச்சதுனால கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு நாள் தாக்கு பிடிச்சதுங்க. வரப்போற காலம் வெயில் காலம்தான். நம்ம எங்கேயாவது பசங்களுக்கு லீவ் விட்டா வெளியே போவோம். அப்படி இல்லைன்னா ஆஹ் அதிகமா நம்மளுக்கு வேலை இருந்ததுனாலும் தண்ணி ஊற்ற முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மூடாக்கு போட்டு விட்டுருங்க. எவ்வளோ தொட்டி இருக்கோ அவ்வளோ தொட்டிகளுக்கும் மூடாக்கு போடுங்க. நான் வந்து இந்த தடவை ஊர்ல இருந்து ஒரு பெரிய பை நிறையாங்க காய்ந்த இலைகள், மாமர இலைகளை வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லா தொட்டிகளுக்கும் மூடாக்கு போட்டா அடிக்கிற காத்துல எல்லாம் பறக்குங்க என் மாடியில. நான் என்ன பண்ணுவேன், அந்த மூடாக்க போட்டுட்டு அதுக்கு மேல மாட்டுச்சாணம் மண்ணை கொஞ்சோண்டு கலந்து போட்டு விட்டுருவேன். அதனால தண்ணியும் அதுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உரம் அந்த நாளடைவுல அந்த இலையும் மக்கி மாட்டுச்சாணமும் மக்கி அதுக்கு உரமா போயிடும். இப்போதைக்கு தொடர்ந்து என்னால பதிவுகள் கொடுக்க முடியுமாங்கிறதே பெரிய டவுட்டா இருக்குங்க. ஏன்னா எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. மாடி முழுக்க காஞ்சு போச்சுங்க. எனக்கு அறுவடையும் இல்லை, ஒண்ணுமே கிடையாது அடுத்த ரெண்டு வாரத்துக்கு. இந்த மாதிரி எப்ப நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு பட்டமும் முடியும் போதுதான். சித்திரை பட்டம், தை பட்டம், ஆடி பட்டம். ஏன்னா நம்ம அதுக்கு உண்டான காய்கறிகளை போட்டுட்டே வருவோம்ல, அந்த பட்டம் முடியும் போது அந்த காய்கறிகள் அறுவடை முடிஞ்சு அந்த செடியும் காஞ்சிரும். ஸோ அதுவும் ஒரு காரணம். இந்த ஆடிப்பட்டம் முடிஞ்சு தைப்பட்டம் இப்பதான் தொடங்கியிருக்கு. என்கிட்ட ஏற்கனவே நான் விட்ட விதைகள் நிறைய இருக்குங்க. பாவக்காய் போடலாங்க. பாவக்காய் இந்த தைப்பட்டத்துக்கு சூப்பரா வரும். அவரைக்காய் இதெல்லாம் ஏப்ரல் வரைக்கும் செமையா வரும். அதே மாதிரி ஆஹ் பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல காய்கறி. முட்டைக்கோசு கூட போடலாங்க, தப்பு கிடையாது. கொத்தமல்லி. ஸோ இதெல்லாம் நான் இப்பதான் விதைகள் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்களா வெள்ளை வாடாமல்லி. பல்லாவரம் சந்தையில நான் வாங்கி விதை விட்டு திருப்பியும் செடியா வளர்த்து ஒரு தட்டு நிறையா நான் அறுவடை பண்ணியிருக்கேன் பாருங்க. நவீன உலகமா மாறி போன இந்த காலகட்டத்துல வாடாமல்லி கூட வெள்ளையா தாங்க கிடைக்குது. யாரு கண்டா வரப்போற காலத்துல மல்லிப்பூ கூட கலர் மாறிடும் போல இருக்கு. சரிங்க, இந்த கதையில இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம இல்லைன்னா நம்ம மொட்டை மாடி தோட்டம் காலி, நம்மளுக்கு அப்புறம் இது யாருமே பார்க்க மாட்டாங்க.
ஸோ மாடி தோட்டம்னு ஒன்று வச்சுட்டா நம்ம கூடவே இருந்து பராமரிப்பு மேற்கொண்டு தினம் தினம் அதை அக்கறையோட கவனிச்சா மட்டும்தான் செழிப்பா பச்சை பசேல்னு நம்ம மாடி தோட்டம் ஜம்முன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. ஸோ இது ரொம்ப சோகமா இருக்க கதையா தான் இருக்கு. இருந்தாலும் கூடிய விரைவில் அந்த எல்லா செடிகளையும் நான் பச்சை பசேல்னு ஆக்கி ஒன்றரை மாசத்துலயே உங்களுக்கு செமையான ஒரு அப்டேட் கொடுக்க தாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். காஞ்சி போன செடிகளுக்கு மத்தியில கலர்ஃபுல்லான இந்த பூக்கள் அறுவடை எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.